ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்த. சத்குரு சாய்நாதரின் அனுகிரகத்துடன் பரத்வாஜா மாஸ்டர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நாம் சில வாரங்களா இந்த சத்சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு நிறைய கடவுள்கள் இருக்காங்க, கோவில்கள் இருக்கு. நாம் ஏன் சத்குருவை நாட வேண்டும்? சத்குரு அருகில் நாம் ஏன் போக வேண்டும்? சத்குருவோட அம்சங்கள் என்ன? இதை தெரிஞ்சுக்கலாம். யார் சத்குரு என்று சொல்லலாம். இப்ப நம்ம கோவிலுக்கு போனா இல்லைன்னா நம்ம வீட்டுல இருந்தா நம்ம அமைதியா இருந்தாலே நம்மளோட யோசனைகள் எப்படி இருக்குன்னா, நம்ம விட அப்படின்னா நம்மை பற்றி யோசிக்கிறதை விட மற்றவங்க பற்றி யோசிக்கிறதே அதிகமா இருக்கும். இப்ப கொஞ்ச நேரம் நமக்கு ஃப்ரீ டைம் இருக்கு, வேலை முடிஞ்சிச்சு, அப்ப சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? மற்றவங்களை பத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, இது பேசினாங்களே, எதுக்கு அப்படி பேசினாங்க, இந்த யோசனைகள் தான் நமக்கு இருக்கும். கோவிலுக்கு போகும்போது அந்த கொஞ்ச டைம் நமக்கு அமைதியா இருக்கும். இப்ப கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம்னா அந்த டைம் வந்து நம்ம கான்சென்ட்ரேஷன் எல்லாம் சாமி மேலேயே இருக்கும். சாமி கும்பிடணும், நம்மளோட கஷ்டங்கள் சொல்லணும், இது மாதிரிதான் நம்ம இருப்போம். மீதி டைம் எல்லாம் என்ன பண்ணுவோம்? மற்றவங்களை பத்தி யோசிப்போம். அப்ப நமக்கு கிடைக்கிற அந்த மன அமைதி அந்த கொஞ்ச நேரம் தான் நமக்கு இருக்கும். அதுவே நம்ம இந்த டைமை நாம எப்படி யூஸ் பண்ணிக்கணும், நமக்கு கிடைச்சிட்டு இருக்கிற அந்த ஃப்ரீ டைமை நாம எப்படி யூஸ் பண்ணிக்கணும், இந்த கடவுள் விட சத்குரு நமக்கு எதுக்கு தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சத்குருவோட அம்சங்கள் என்ன? சத்குரு என்றவர் சர்வஜனா இருக்க வேண்டும், சர்வ வியாபகரா இருக்க வேண்டும், சர்வ சமர்த்தரா இருக்க வேண்டும். இந்த மூணு அம்சங்கள் யாருக்கு இருக்கோ அவங்க சத்குரு. இந்த சத்குரு பத்தி நாம படிக்க படிக்க தெரிஞ்சுக்க நாம நமக்கு இருக்கிற அந்த ஃப்ரீ டைமை நல்லா பயன்படுத்திக்குவோம். மெயின் அதுக்குதான் நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றதே இந்த சத்சங்கம் தான். இந்த சத்சங்கத்தால நமக்குள் இருக்கின்ற சின்ன சின்ன அந்த பலகீனங்கள் வெளிவரும். இப்ப ஒவ்வொரு லீலையும் நாம் பார்க்கிறோம். 3-4 மாசமா நம்ம இந்த சத்சங்கம் நடக்குது. ஒவ்வொரு லீலையிலும் நாம என்ன தெரிஞ்சுக்கணும், அதுல அந்த கேரக்டரை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறோம். இப்ப ஒருத்தருக்கு நடந்ததுன்னா அது அவருக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டா நாம அந்த தப்பு செய்யக்கூடாது. ஏன்னா அவர் தவறு செஞ்சாரு, பாபா அதை திருத்தினாரு, அந்த தவறு நாம் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியும். அதற்காக தான் இந்த சத்சங்கம், நம்மை நாம் திருத்திக் கொள்றதுக்காகவே இந்த சத்சங்கம். இந்த சத்சங்கத்துக்கு தொடர்ந்து வர வர கேட்க கேட்க சின்ன சின்ன விஷயங்கள் நாம எப்படி நடந்துக்கணும், அதை தவிர வேற பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பசங்களா இருக்கலாம், கணவன் மனைவி மாமியார் மாமனார் யாருக்கிட்ட இருந்தாலும் எப்படி நடந்துக்கணும் அது சொல்லி கொடுக்கறதே இந்த சத்சங்கம் தான். ஏன்னா நம்ம செய்யற தப்பு யாருமே சொல்லல, நமக்கு தெரியாது, நம்ம செய்யறது கரெக்ட் அந்த எண்ணம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஏன்னா அங்க ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது, அவங்கவங்க கோணத்துல அவங்கவங்க யோசிப்பாங்க. இப்ப என்னோட ரெண்டு பேர் சண்டை வந்ததுன்னா அவங்களோட எண்ணம் வேற வேற மாதிரி, மிடில ஒருத்தர் இருந்தா கரெக்டா சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்கறதே இந்த சத்சங்கம் தான். நம்ம சர்வஜர் என்று பாபாவை சொல்றோம். அவர் அந்த சர்வஜரா என்னென்ன லீலைகள் செய்து காட்டினாரு அது நாம தெரிஞ்சுக்கிறோம். லாஸ்ட் வீக் வந்து நாம தாசகனு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தீக்ஷித், பாபா சந்நிதியில் தீக்ஷித் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து டெய்லி வீட்டுல பூஜை பண்ணிட்டு பூஜை அறையில தாம்பூலம் வச்சுட்டு பிரசாதம் வச்சுட்டு பாபா அருகில் போவாரு. ஒரு நாள் போற அவசரத்துல என்ன செஞ்சாருன்னா தாம்பூலத்தை வைக்கல, வெறும் பிரசாதம் வச்சுட்டு ஹாரத்து காமிச்சிட்டு மசீதுக்கு கிளம்பிட்டாரு. மசீதுக்கு போன பிறகு பாபா கேட்டாராம், இன்னைக்கு நீ உனக்கு எனக்கு தாம்பூலம் கொடுக்கல அப்படின்னு. அப்பதான் இவர் யோசிச்சாரு, எனக்கு தாம்பூலம் கொடுக்கல இப்ப குடு அப்படின்னு கேட்டு வாங்கினாராம். மசீது வந்த பிறகு எனக்கு தாம்பூலம் கொடுக்கல இன்னைக்கு அப்படின்னு கேட்டு வாங்கினாரு. இவரும் அதுக்கப்புறம் தான் யோசிச்சாரு, நம்ம இன்னைக்கு பூஜை பண்ணோம், வீட்டுல தாம்பூலம் வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னு. இங்க நாம என்ன யோசிக்கிறோம்னா, பாபாக்கு தாம்பூலம் எதற்காக அவர் போடுவாரா? இல்லையே. ஆனா எதுக்கு கேட்டு வாங்கினாருன்னா, நாம செய்யற வேலைய கரெக்டா இருக்கணும். எந்த வேலை செய்தாலும் பொறுமையுடன் செய்யணும். இப்ப நாம ஒரு வேலை பண்ணுவோம், ஆனா நம்ம மனம் எங்கேயோ இருக்கும். அப்ப அந்த வேலையில 100% ரிசல்ட் வராது.
பாதி வரும், இல்லைன்னா ஒரு 70-80% தான் வரும். முழுமையா ரிசல்ட் வராது.
வராது.
நம்ம எப்ப நம்ம மனது ஃபுல்லா அது மேல வைக்கிறோமோ அப்பதான் அதோட ரிசல்ட் 100% இருக்கும். அதனால ஏன்னா இன்னொரு முறை தப்பு பண்ணுவார் அவரு?
ஆமா.
பண்ண மாட்டாரு. இதுல நாமளும் அதான் தெரிஞ்சுக்கணும், எந்த வேலையா இருந்தாலும். ஏன்னா நம்ம வீட்டுல செய்யற முதல் நம்ம கடமையே அதுதான், ஸ்வதர்மம் தான் பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல செய்யற வேலைதான் தர்மம்.
ம்.
முதல்ல அதை தான் நாம கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போறதும். வீட்டுல வேலை விட்டுட்டு கோவிலுக்கு வர சொல்லி யாரும் சொல்லவில்லை. இப்ப நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதெல்லாம் அது முழு மனதோட செய்வோம்.
சரி.
அது சொல்லி கொடுக்கறதுக்காக தான் பாபா இந்த லீலை செஞ்சாரு. இல்லைன்னா அவருக்கு எதற்காக தாம்பூலம் அவர் போடுவாரான்னு இல்லையே.
ம்.
நமக்கு சொல்றது அந்த தீட்சித் மூலமா நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து பிக்குபாய் என்றவர் ஒரு பெண், அவங்க வந்து ஒரு பூ மாலை பாபாக்கு கொடுக்கணும் அப்படின்னு நிவேதனையா பாபாக்கு கொடுக்கணும் அப்படின்னு மசீதுக்கு வருவாங்க. மசீதுக்கு வந்து பாபாக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தா பாபா வந்து வாங்கிக்க மாட்டார், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. மீதி கஷ்டப்படுவாங்கல்ல, இப்ப நான் ஒரு ஒண்ணு கொடுக்கும் போது வாங்கலைன்னா மனசு கஷ்டப்படும்.
ம்.
பக்கத்துல இருக்கிற சும்மா இருப்பாங்களா? பாபா வாங்குங்களே, ஏன் வாங்கல, உங்களுக்காக தானே வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஏன் பிக்குபாய் கொடுத்த மாலை நீங்க ஸ்வீகரிக்கல, நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இல்ல, இவங்க கோதாவரி ஆறு இருக்குங்கள, அங்க என்ன கோபமா திட்டி அதுக்கப்புறம் இந்த மாலை வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ. ம்.
எதுக்காகன்னா அவங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்க ராதாகிருஷ்ண மாயி அப்படின்னு, அவங்க வந்து இறந்திருப்பாங்க.
ஆ.
இறந்துட்டு 2 நாள் ஆயிருக்கும் ஷிரடியிலேயே, யாருக்கும் தெரியாது.
தெரியல.
2 நாள் கழிச்சுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் சடங்கெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இவங்களுக்கு இந்த பிக்குபாய்க்கு வந்து அது ஒரு மன கஷ்டம்.
ம்.
பாபாக்கு நிறைய சேவை பண்ணது, ஹாரதி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே ராதாகிருஷ்ண மாயி தான்.
ம்.
ஷிரடியில ராதாகிருஷ்ண மாயி தான் பாபாவை அலங்கரணை செஞ்சது, அதுக்கப்புறம் ஹாரதி ஸ்டார்ட் பண்ணது, அந்த மசூதி எல்லாம் கிளீன் பண்ணது.
ம்.
பாபா சாவடிக்கு போகும்போது இந்த துணி இருக்கும் இல்லைங்களா, அதனால மசூதி எல்லாம் ஃபுல்லா பிளாக் ஆயிடும் அந்த இது, அதனால அது கிளீன் பண்றது எல்லாமே இவங்க தான் செய்வாங்க.
ம்.
பாபா மசூதியில இருந்து லெண்டி நடந்து போவாங்கன்னு சொல்லிக்கிட்டோம்.
ம்.
நடந்து போகும்போது வெயில் இருக்கும் அப்படின்னு அந்த பாதை ஃபுல்லியா ரெண்டு சைடும் மரம் நட்டி பாபா நிழல்ல போகணும் அப்படின்னு ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க.
ம். பார்த்து பார்த்து
அதனால இவங்க அந்த பிக்குபாய்க்கு வந்து ரொம்ப கஷ்டம், மன கஷ்டம். இது மாதிரி செஞ்சு பாபா அருகிலேயே இருந்தாங்களே, அவங்க இறந்ததும் யாருக்குமே தெரியாம யாருமே இல்லாம ஒரு மரணம் வந்ததே அப்படின்னு ரொம்ப கஷ்டத்தோடு அந்த கோதாவரி நதிக்கிட்ட பாபாக்கு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் இந்த வாங்கிட்டு வந்தாங்க.
தெரியல. ம்.
அதனால பாபா எனக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ம்.
அவங்க பிடிவாதமா போட போவாங்க, அது 3 துண்டுகளா கீழே விழுந்துடும்.
ஆ.
இது இங்க இதுல இது நடந்தது. இதுல நமக்கு என்ன பாபா சொல்ல நினைக்கிறாரு? இதுல ஒரு விஷயம் வந்து நாம நினைக்கிறோம், இப்ப இத்தனை ராதாகிருஷ்ணமாயி வந்து இத்தனை வேலை பண்ணிருக்காங்க, பாபா அருகில் ஒருத்தர் வரணும் என்றாலே பூர்வ புண்ணியம் இருக்கணும். பூர்வ புண்ணியம் இருந்தாலும் வர முடியும், இத்தனை சேவையும் செய்ய முடியும். அந்த சேவை செய்யற அந்த மனம் கொடுக்கறதும் பாபா தான். அப்படி இருக்கும்போது இது மாதிரி எதுக்கு நடந்தது? இப்ப பாபா விட ராதாகிருஷ்ணமாயி மேல பிக்குபாய்க்கு அவ்வளவு பாசமா? இப்ப எல்லாரும் நாம எல்லாரும் பாபாக்கு அவரோட பசங்க என்று நினைக்கும் போது ஒருத்தர் மேலையும் இன்னொரு கீழையும் அப்படி பாப்பாருன்னா கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அது கரெக்ட். ஒருவேளை உடம்பு சரியில்லாம இருக்கலாம் ராதாகிருஷ்ணமாய்க்கு, அப்ப யார் பாத்துக்குவாங்க? அவங்க இருக்கிறது சிங்கிள்.
ம்.
யார் 2 நாள் ஏதோ முகமாட்ட ஒரு இதுக்கு 2 நாள் 3 நாள் பாத்துக்குவாங்க.
பாப்பாங்க.
அதுக்கப்புறம் நம்ம விட நமக்கு எது கரெக்டுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். அந்த நம்பிக்கை இவங்களுக்கு இல்லை. ஏதோ இவங்களுக்கு மட்டும்தான் ராதாகிருஷ்ணமாயி மேல பாசம் இருக்கிற மாதிரியும் அது நாம எங்க கவனிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பிடிக்காம மாலை ஏன் வாங்கிட்டு வரணும்?
ம்.
முதல்ல திட்டுனீங்க. இப்ப பிக்குபாய் வந்து அங்க நல்லா திட்டிட்டு இப்படி செஞ்சாரே அழுது எடுத்துட்டு, அது மாதிரி எடுத்துட்டு வந்தா பாபா ஏற்றுக்கொள்வாரா?
ஆ. ம்.
அது பாபான்னு கிடையாது, எந்த கடவுளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஏற்றுக்கொள்ள
ஏன்னா மன
மனம் திருப்தியோட.
ம்.
திருப்தியோடு எது கொடுத்தாலும் வாங்குவாரு. இது ரேகை விஷயத்துல பார்த்திருப்போம்.
ஆமா.
ரேகை விஷயத்துல மாலை வாங்கிட்டே வரமாட்டாரு, ஆனா ஃபீல் பண்ணுவாரு, ஐயோ குரு பௌர்ணமிக்கு நான் வாங்கிட்டு வரலையே.
ம். வாங்கிட்டு வரலையே.
அதுவும் பாபாக்கு தெரிஞ்சு நீ ஃபீல் பண்ணாத, இந்த மாலை எல்லாமே உன்னுடையதான் அப்படின்னு சொல்லுவாரு.
ம். நீ
இங்க மாலை வாங்கிட்டு வந்தாலும் ஏற்றுக்கொள்ளல. இப்ப இதுல ஒரு பிரசாதம் வைக்கிறோம் பாபாக்கு, கடவுளுக்கு வீட்டுல பிரசாதம் செய்யறோம். எப்படி செய்யணும் அது நாம தெரிஞ்சுக்கணும். வீட்டுல சண்டை போட்டு யாரையாவது திட்டுட்டு யார் மேல துவேஷம் இல்ல வெறுப்போட நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ம். ம். சரி.
எந்த வேலை செய்தாலும் விருப்பத்துடன் செய்யணும். இப்ப அவங்க வெறுப்பா தானே வாங்கிட்டு வந்தாங்க அந்த மாலை, ஏன் வாங்கிட்டு வரணும்?
ம்.
ஏன்னா ஐஸ் வைக்கிறது எப்படியோ பாபாக்கு தெரிஞ்சிருக்கும், யாரையாவது சொல்லிட்டா மாலை போட்டா அவர் கூல் ஆயிடுவாரு அப்படின்னு ஒரு எண்ணம் கூட இருக்கலாமே.
ம். இருக்கலாம்.
அப்படிதானே திட்டுட்டு ஏதோ சும்மா தெரியாம திட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா அவர் ஏற்றுக்கொள்வாரு? அவர் கடவுள், அவருக்கு தெரியாதா?
ம். நல்லா தெரியும்.
நாம இனிமேல ஏதாவது பிரசாதம் வச்சாலும் என்ன செய்யணும்? யாரையும் திட்டாம செய்யணும்.
செய்யணும்.
எது வீட்டுல செய்தாலும், இப்ப சமையல் செய்யறோம், யாரையோ ஒருத்தர் திட்டுட்டே செஞ்சா சாப்பிடுறவங்க எப்படி இருக்கும் மனம்? அந்த இதுதானே இருக்கும்.
ஆமா.
இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது எது செய்தாலும் யாரையும் மேல வெறுப்பு இல்லாம செய்யணும் அப்படின்னு இந்த லீல பாபா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு.
செய்யணும்.
அதுக்கப்புறம் ஒரு லாயர் இது இன்னொன்னு விஷயம் பார்க்கணும். இதுல அவங்க மாலை போடுவாங்க இல்லைங்களா, மாலை அந்த போடும்போது 3 துண்டுகளை கீழே விழுந்தது அப்படின்னு.
உள்ளங்க.
இந்த 3 துண்டுகள் என்றால் இந்த 3 நம்ம இதுக்கு முன்னாடி சத்சங்கத்துல விளக்கிருக்கிறோம். ஒண்ணு வந்து இந்த 3 என்ற இதுக்கே தமோகுணம், ரஜோகுணம், சத்வகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றுமே அவரோட பாதங்கள் கிட்ட நாம கொடுத்துடணும் அப்படின்னு. ஏன்னா வெறுப்பு மட்டும் இப்ப சொல்லுவாங்க, பாவம் செஞ்சா அடுத்த பிறவிக்கு வரும் நம்ம கூட அப்படின்னு. அது போலவே புண்ணியமும் நம்ம கூட தான் வரும். நம்ம பாவம் செஞ்சாலும் மறுபிறவி எடுக்க வேண்டும், புண்ணியம் செய்தாலும் மறுபிறவி எடுக்க வேண்டும். அதே சரி, நமக்கு ஒரு டவுட் வரலாம், அப்ப பிறவியே இல்ல வேண்டாம் நினைக்கும் போது என்ன செய்யணும்னா, எந்த வேலை செய்தாலும் கிருஷ்ணார்பணமஸ்து அப்படின்னு அவருக்கே கொடுத்துடணும். அதுதான் பாபா காலடியிலே. இப்ப நீ நல்லது செய்தியோ கெட்டது செய்யக்கூடாது, எது செய்தாலும் அவருக்கே அர்ப்பணம். ஏன்னா புண்ணியம் வந்தாலும் மறுபடியும் நம்ம கூட வரும். இப்ப பழைய காலத்துல இந்த பொங்கல் டைம்ல வந்து ஹரிதாஸ் அப்படின்னு வருவாங்களாம். அவங்க வந்து பிக்ஷை கேட்பாங்க. அரிசி போடும்போது அரிசி போட்டது பிறகு அவங்க சொல்லுவாங்களா கிருஷ்ணார்பணமஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீ போட்ட அது எனக்கு கிடையாது, அது கிருஷ்ணருக்கு நான் கொடுத்துட்டேன், இப்ப உனக்கு புண்ணியம் கிடையாது, எல்லாமே அது கிருஷ்ணருக்கு போய் சேர்ந்துடுச்சு அப்படின்னு. அது மாதிரி நம்ம எந்த வேலை செய்தாலும் அது அவருக்கு அர்ப்பிக்கணும். அவர் காலடியில் அர்ப்பித்தா நமக்கு எது தேவையோ அவரே கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு லாயர் வந்து பாபா அருகில் வந்து வணங்கினாரா. வணங்கின பிறகு பாபா சொல்லுவாரு, சில பேர் திருடங்க நம்ம பாதங்கள் மேல் விழுந்து தட்சணை கொடுப்பாங்க, ஆனா பின்னாடி இருந்து நம்மளையே திட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படி சொன்னாருன்னா, இவ பண்டரிபுரம் அப்படின்னு ஊர்ல வந்து ஒரு பெரியவர் இருப்பாரு. அவர் வந்து பாபாவை வேண்டியிருப்பாரு, எனக்கு இந்த நோய் குறையணும் அப்படின்னு வேண்டியிருப்பாரு. அது வந்து இந்த லாயர் கேட்டு, அது மாதிரி நீ உன்னோட நோய் குறையணும் அப்படின்னு நீ பாபாவை வேண்டது உன்னோட மூட நம்பிக்கை, அவரை வேண்டினா உனக்கு குறைஞ்சிடுமா அப்படின்னு விமர்சனம் பண்ணிருப்பாரு. விமர்சனம் பண்ண பிறகு வர தேவையில்லையே, உனக்கு பிடிக்கல. அந்த விமர்சனம் பண்ண பிறகு மறுபடியும் ஷிரடி வந்தாரு. ஷிரடி வந்து பாபா அருகில கால் மேல விழுந்து நமஸ்காரம் வச்சுட்டு தர்ஷன் கொடுத்தா எப்படி வாங்குவாரு? உனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாம இருந்தா அவர் எப்படி ஏற்றுக்கொள்வாரு? அதனால எனக்கு வேண்டாம். அது இப்ப பாபா சொல்லுவாரு, உனக்கு எதுவா இருந்தாலும் நீயே பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த பெரியவரை வந்து நம்பினாரு, உனக்கு நம்பிக்கை இல்லையா, வந்து பாரு. இப்ப வந்தா மசீதுக்குள்ள வந்தாலே நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் அவங்கவுங்க கஷ்டங்கள் ஏதோ ஒரு ரூபத்துல தீர்ந்தா தெரியும். அப்படி தெரியும் போது உனக்கே அந்த அனுபவம் வரும். இப்ப 4 பேர் பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த அனுபவம் நமக்கும், ஓ இப்படி நடக்குதா அப்படின்னு நமக்கு தெரியாமலேயே அந்த ஒரு நல்ல இது நமக்கு வரும். அது எதுவுமே நீ பார்க்காம நீ ஏன் விமர்சனம் பண்ணணும்? விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏன் இதை வாங்கிட்டு வரணும், தட்சிணை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு. எதுவா இருந்தாலும் பீஷ்மா அப்படின்னு ஒருத்தர் வருவாரு. அப்ப பாபா சொல்றது அதுதான், எதுவா இருந்தாலும் நீ பார்த்து தெரிஞ்சுக்கணும். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அது அப்படியே மனதுல நமக்கு நிக்கும். ஒருத்தர் சொன்னா கூட கொஞ்சம் ஆஃப் மைண்ட் இருக்கும், இது கரெக்டா இல்லையா. இன்னொருத்தர் வந்து சொன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அதே பார்த்திருக்கோம். நாமளா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அது எப்பவும் நம் உள்மனதுல அப்படியே இருக்கும். அதுவே வேற யாரோ சொன்னா நமக்கு அது கொஞ்சம் சஞ்சலமாகவே இருக்கும், அது கரெக்டா இல்லையா. வேற யாராவது வந்து இல்ல வேற ஒருத்தர் இருக்காருன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அங்க போயிட வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு இருக்க கூடாதுன்னா நம்ம நேர்ல பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சதாசிவா அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு வந்து காலையில 9 o'clock சாப்பிடுறது பழக்கம். அவரு மசூதிக்கு வந்தாரு. 11 மணி ஆயிடுச்சு, அவருக்கு பசிக்குது. ஆனா எல்லாரும் இருக்கும்போது நாம மட்டும் வெளியே போனா நல்லா இருக்குமா அப்படின்னு மசூதியிலே உட்கார்ந்துகிட்டே இருந்தாரு. எல்லாரும் இருக்கும்போது ஒரு பக்தர் வந்து பாபாக்கு பால்கோவா கொடுத்தாரு. பால்கோவா கொடுத்த பிறகு பாபா என்ன செய்வாருன்னா, அந்த பால்கோவா எடுத்து இந்த சதாசிவுக்கு கொடுப்பாரு. நம்ம என்ன நார்மலா ஏதாவது பிரசாதம் வந்தா என்ன செய்வோம், எடுத்து அப்படியே வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு போய் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும், நாம மட்டும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கும். அது போலவே இவரும் என்ன செய்தாருன்னா, நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டாரு. அப்ப பாபா சொல்லுவாரு, அது உனக்கு கொடுத்தது எடுத்து வச்சுக்கிறதுக்காக கிடையாது, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாரு. மறுபடியும் இன்னொரு பால்கோவாவும் கொடுத்தாரு, அதுவும் கொடுத்து அதுவும் சாப்பிட சொல்லுவாரு. அந்த ரெண்டுமே சாப்பிட்ட பிறகு ரெண்டு பால்கோவா தான் இவருக்கு பசியே இருக்காது, பசி தீர்ந்துடும். இதுல என்னன்னா, பசியோட எந்த ஒரு தேடலும் நமக்கு தேடினாலும் நமக்கு கிடைக்காது.
முடியாது. கிடைக்காது.
ஏன்னா இப்ப நாமே காலையில சமையல் செய்யும் போது பசி இருந்தா அந்த சமையல் மேல கூட நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இருக்காது. ஒரு காஃபி குடிக்கணும், டீ குடிக்கணும், இல்லைன்னா தண்ணியாவது குடிக்கணும். அது போல் குடிச்சாதான் நம்மளோட வேலை பண்றதுக்கு கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் வரும். இப்ப அவரு மசீதுல இருந்தாரு, உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த பசி இருந்தா பாபா மேல கான்சென்ட்ரேஷன் இருக்குமா? இருக்காது. எங்க இருக்கும்? பசி மேல இருக்கும். ஐயோ பசிக்குது, போலாமா வேண்டாமா, இங்கே இருக்கலாமா, இப்ப போனா சாப்பாடு கிடைக்குமா, இந்த யோசனை தான் இருக்கும். அப்ப நீங்க இருந்து கூட என்ன பயன் இருக்கு? பயன் இல்லை இல்ல. அதனால்தான் இதே வேலை மாஸ்டர் அவர்களும் செஞ்சிருக்காங்களா. அவர் வந்து லெக்சரரா இருந்தாரு வித்யா நகர்ல. ஹாலிடேஸ் வரும் இல்லைங்களா? ஹாலிடேஸ் வரும்போது இவர் தியானத்திற்கு உட்காரும் போது கொஞ்சமா சாப்பிட்டு உட்காருவாராம். நாமெல்லாம் என்ன செய்வோம்? சாப்பிடாம கடவுளை கும்பிடணும், பசியோட தான் எல்லாரும் இந்த வேலைதான் செய்வாங்க. ஏன்னா அவருக்கு கோபம் வந்துட்டா நம்ம சாப்பிட்டு போனா அவருக்கு கோபம் வந்துடும். இதுதான் நம்மளோட யோசனை. இது மாதிரிதான் சின்ன சின்ன விஷயங்கள், அது தவறு. ஏன்னா மாஸ்டர் அவர்களே கொஞ்சமா சாப்பிட்டு உட்காருவாராம். உட்கார்ந்து தியானம் பூஜை. அவரு இந்த அஷ்டோத்திரம் இருக்கும், அந்த அஷ்டோத்திரம் ஒவ்வொரு நாமம் படிக்கிறதுக்கு half an hour 1 hour ஆகுமா. ஏன்னா அப்படி ஃபீல் பண்ணி, இப்ப ஒரு சர்வஜர் சர்வ வியாபகாய நமஹா அப்படின்னும் போது அந்த சர்வ வியாபகரா பாபா என்ன லீலைகள் செய்தார் அப்படின்னு யோசிச்சு நாமம் சொல்லுவாரா. ஒவ்வொரு நாமம் இப்ப நாமெல்லாம் அப்படி செய்ய மாட்டோம். அஷ்டோத்திரம் கட கட கடன்னு படிச்சுட்டே ஒரு 10 நிமிஷம் கணக்கு. நான் எல்லாம் டைம் பார்த்துட்டே தான் பூஜை பண்ணுவேன். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், எத்தனை மணிக்கு முடியும், லேட் ஆச்சுன்னு இன்னும் ஸ்பீடா, ஏன்னா டைம்குள்ள அது நாம ஏன்னா பசிக்குமே சாப்பிடணும்.
முடிக்கணும்.
அது மாதிரி செய்யறது தப்பு என்று சொல்றதுக்காக தான் இங்கு மாஸ்டர் அவர்கள் அப்படிதான் செஞ்சு. ஏன்னா இப்ப பசியோட செய்தா முதல்ல நமக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த பசியால என்ன ஆகும், நமக்கு தான் அல்சர் ப்ராப்ளம் வரும். பக்கத்துனால நம்ம ஆரோக்கியமா இருந்தாதான் பூஜையும் பண்ண முடியும். ஆரோக்கியமே இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இப்ப பூஜை பண்ணணும், இப்ப இங்க வந்து உட்காரணும்னா கூட நமக்கு எல்லாமே நல்லா இருந்தாதான் வர முடியும்.
முடியும்.
இப்ப நம்ம உடலை விட்டுட்டு பரவாயில்ல இருக்கட்டும் எப்படியோ அப்படின்னு சாப்பிடாம நமக்கு கேர் பண்ணாம பூஜை பண்ணா ஒரு நாள் பண்ணா ஒரு நாள் பண்ணலாம், மூணாவது நாள் கண்டிப்பா பண்ண முடியாது. அதுக்குதான் சொல்றாங்க, நாம முதல்ல நம்ம உடலையும் பாத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் என்ன சாப்பிடாம எனக்கு பூஜை பண்ணணும்னு பாபா ஒரு நாளும் சொல்லல. இப்ப இன்னொரு விஷயம், அவர் அந்த சதாசிவுக்கு இருக்கின்ற பசி சர்வஜரா இருக்கின்ற பாபாக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தானே கொடுத்தாரு, ஸ்வீட் கொடுத்தாரு.
ம்.
இதேதான் பகவத்கீதையில கிருஷ்ணரும் சொல்லியிருக்காரு, அனைவரும் பசி ரூபத்தில் நான் இருக்கின்றேன். இப்ப நமக்கும் எல்லா உயிரினங்களில் பசி ரூபத்தில் நான் இருக்கின்றேன். நாம் உணவு சாப்பிட்டா கூட அது நமக்குள் இருக்கின்ற அந்த கிருஷ்ணரை கொடுக்க மாதிரிதான் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு வந்து ஹரிபாபு அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து அவரோட அம்மாக்கு சொல்லாம ராமேஸ்வரம் போறதுக்கு கிளம்பினாரு. ராமேஸ்வரம் போகும்போது
மேல உட்காருமா. இல்ல மேல உட்காரு.
அந்த வழியில வந்து ஷிரடி வந்தாரு.
பரவாயில்ல உட்காருங்க. நீங்க உட்காருங்க, மேல உட்காருங்க.
ஹரிபாபு அப்படின்னு ஒருத்தர் வந்து ராமேஸ்வரம் கிளம்பினாரு. அவங்க அம்மாவுக்கு சொல்லாம கிளம்பிட்டாரு. வீட்டுல அம்மா பர்மிஷன் வாங்காம ராமேஸ்வரம் பாக்குறதுக்கு கிளம்பினாரு. வழியில வந்து ஷிரடி வந்தாரு. ஷிரடி வந்த பிறகு சாயி என்ன பாபா என்ன பண்ணுவாருன்னா, அவர்கிட்ட இருக்கின்ற அந்த பணம் எல்லாமே தட்சணையா வாங்கிட்டு, நீ வீட்டுக்கு போ, ராமேஸ்வரம் உனக்காக வரும், நீ வீட்டுக்கு போ, ராமேஸ்வரம் உனக்காக வரும் அப்படின்னு சொல்லுவாரு. நீ போலன்னா ராமேஸ்வரம், நீ போலன்னா இறந்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது எதுக்கு அப்படி சொன்னாருன்னா, அங்க வீட்டுல அவங்க அம்மா டெய்லி பிரார்த்தனை பண்றாங்களா, பாபா நீ மகானா இருந்தா என் மகன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு டெய்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் பர்மிஷன் வாங்காம கிளம்பி போயிட்டாரு. போன பிறகு அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு இது மாதிரி ராமேஸ்வரம் கிளம்பிருக்காரு அப்படின்னு. பாபா என்ன செஞ்சாரு, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னார். எதற்காகனா அங்க அவங்க அம்மா செய்யற பிரார்த்தனை பாபாக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு நீ வீட்டுக்கு போ, உனக்காக ராமேஸ்வரமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க அம்மா வந்து ராமேஸ்வரம் அளவுக்கு புனிதமானவங்க அப்படின்னு சொல்றது. நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம்னா, வீட்டுல பெரியவங்க தான், எங்களுக்கு தான் சொல்லிக்கிறோம், நீங்க பெரியவங்க தான், வீட்டுல பெரியவங்க இருந்தா முதல்ல இப்ப பாபாக்கு நாலு ஹாரத்தி பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிட்டோம். காலையில, மத்தியானம், ஈவினிங், நைட்டு. மத்தியானம் ஹாரத்திக்கு போகணும். என்ன செய்வோம், கோவில் இங்க இருக்குன்னா வீட்டுல பெரியவங்க இருந்தா முதல்ல நான் பாபாக்கு போய் ஹாரத்திக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வீட்டுல சாப்பாடு கொடு, மாமனார் மாமியார் இருந்தா அப்படி சொல்லுவோம். ஆனா பாபாக்கு இது சந்தோஷப்படுவாரான்னா இல்ல. முதல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வச்சாதான் அவரங்க சந்தோஷப்படுவாரு.
நீ எங்க மாமியார் மாமனார் இருந்தா அவங்க சாப்பாடு வைக்காம நீ கோவிலுக்கு போனா வீட்டுல இருக்கிறவங்க தெய்வத்தை விட்டுட்டு நீ அங்க வந்தா என்ன பயன் இருக்கு? இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னு கிடையாது, நடந்த ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப சூலூர்பேட்டையில இந்த சத்சங்கம் நடக்குது அப்படின்னு முதல்ல நாம சொல்லிக்கிட்டோம். அங்க வந்து ஒருத்தர் வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இருக்கு. அவங்களுக்கு மாமியார் மாமனார் இருக்காங்களா. அவங்க சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு வச்சுட்டு போக சொன்னா இவங்க இல்ல நான் ஹாரத்துக்கு போய் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
போயிட்டு வந்து
இது வந்து இது மாதிரி சத்சங்கத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, இது மாதிரி பெரியவங்க இருந்தா முதல்ல அவங்க தான் பாத்துக்கணும், வீட்டுல இருக்கிறவங்க தான் தெய்வம், ஸ்வதர்மம் தான் பக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பக்தி எதுன்னா ஸ்வதர்மம் தான். அதை விட்டுட்டு நீ கோவிலுக்கு போய் அபிஷேகம் பண்றது பூஜைகள் பண்றது இது எதுவுமே கிடையாது. ஸ்வதர்மம் உங்க வீட்டுல என்ன கடமைகள் நமக்கு இருக்கோ அதுதான் நம்மளோட பக்தி. முதல்ல அதுதான் நமக்கு, அதுக்கப்புறம் தான் கோவில். இதுதான் நமக்கு சொல்றது. இவங்க வந்து ஹாரத்திக்கு போய் இந்த சத்சங்கம் கேட்ட பிறகு இவங்க முதல்ல வீட்டுல மாமனார் மாமியாருக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் போனாங்களாம். இது யாருமே யாருன்னு யாருக்குமே தெரியாது. இங்க வந்து சத்கோஷ்டி அப்படின்னு ஒண்ணு நடக்கும், ஒரு வருஷத்துக்கு 2-3 முறை நடப்பாங்க. அது என்னன்னா, உனக்கு என்ன அனுபவங்கள் கிடைச்சது, நீ உனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. அதுல அவங்களே சொன்னாங்களாம், நான் இந்த தவறு செஞ்சேன், ஏன்னா மாமனார் மாமியார் கேட்டாங்க, நான் சாப்பாடு வைக்காம நான் கோவிலுக்கு போனேன். இந்த சத்சங்கத்தில் கேட்டு நான் அவங்கள முதல்ல பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பாபா கோவிலுக்கு போனேன். அப்ப பாபா எப்படி இருப்பாரு? ரொம்ப சந்தோஷமா அவரோட வயிறு நிறைஞ்சு அப்படின்னு பாப்பாரு. சாப்பாடு எடுத்துட்டு போனா கூட பாபாக்கு வயிறு நிறைஞ்சிருக்கும். ஏன்னா நீ வீட்டுல இருக்கிறவங்களை வச்சுட்டு ஏன் அது போதுமே, முதல்ல அவங்க தானே தெய்வம். நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மள ஒரு ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. அது தாய் தந்தை தான் நமக்கு. ஏன்னா நம்ம கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கிறது அவங்கதான், அவங்களோட கடமை. அப்ப நாமளும் அவங்கள அது மாதிரி பாத்துக்கணும் செய்யணும் தானே. அதுதான் இங்க சொல்றது. இந்த சத்சங்கம் எதற்காக அப்படின்னு முதல்ல நம்ம ஒரு கொஸ்டின் பண்ணோம் பாத்தீங்களா? ஒருத்தர்கிட்ட அந்த மாற்றம் வந்ததா இல்லையா? இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இந்த சத்சங்கத்தால பயன். இந்த சத்சங்கத்து பயன் என்ன இருக்கான்னா இதுதான். இப்ப இந்த ஹரிபாபு கிட்ட நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்ப இதுதானே அவங்களும் கேட்டது. இதுல வந்து எக்ஸாம்பிள் தானே அவங்க கேட்டது, மாற்றம் வந்ததா இல்லையா? அது மாதிரி வாரத்துக்கு ஒன்னொன்னு நம்ம பிடிச்சாலே நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இந்த சத்சங்கம் தான். இந்த சத்சங்கம் பயன் என்னன்னா அவள்தான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம ஸ்வதர்மம் நாம செய்யணும். இப்ப நம்ம குரு பௌர்ணமிக்கு ஒண்ணு சொன்னாங்க, துவமேவ மாதா ச பிதா துவமேவ அப்படின்னு. அப்படின்னா என்ன நினைப்போம் நம்ம?
மாதா பிதா எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு நாம நினைப்போம். இல்ல, அது கிடையாது. நம்ம மாதாவும் பிதாவும் ரூபத்திலையும் இவர் இருக்கின்றார் அப்படின்னு நினைச்சா இப்ப வீட்டுல இருக்கிறவங்களும் கடவுளோட ரூபம் தானே நமக்கு தோன்றும். அதுதான் இங்க நாம இப்படி மாத்தி யோசிக்கிறோம். நமக்கு எல்லாமே பாபா என்று, ஏன்னா கடவுள் இது அப்பா அம்மா எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்றோம். அது கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கின்ற அம்மா அப்பா மாமனார் மாமியார் கணவர் எல்லா ரூபத்திலையும் அவர் நம்ம கூட இருக்கின்றார் அப்படின்னு நினைக்கும் போது இவருக்கு சாப்பாடு வைக்காம இவரோட சண்டை போட்டு கோவிலுக்கு போவோமான்னா நாம போக மாட்டோம். அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த சத்சங்கத்தை பரத்வாஜ மாஸ்டர் அவர்கள் நமக்கு தந்தார். இந்த சத்சங்கத்தை தந்த அந்த தந்தைக்கு நன்றி சொல்லிக்கிட்டு ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.